بسم الله الرحمن الرحيم. الحمد لله وبه نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜலஷானு வ தஆலா அவனை புகழ்ந்து துதித்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாம் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாட தலைப்பாக அல் குர்ஆன் துவா ஹத்மின் இந்த இன்திஹால் குர்ஆன், குர்ஆனை ஓதி முடிவடைகின்ற போது அந்த முடிவுக்காக பிரார்த்தனை செய்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கின்றனவா என்ற செய்தி. கணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் ஓதி முடிவடைந்த போது அதை பூர்த்தி செய்வதற்காக பிரார்த்திப்பதற்குரிய அடிப்படையை நபிகளாருடைய வழிமுறையிலே காண முடியாமல் இருக்கின்றது. அதில் வந்திருக்கின்ற ஒரு செய்தி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், அன்னஹு கான இதா அராத அன் யஹ்திமல் குர்ஆன, அவர்கள் குர்ஆனை பூர்த்தி செய்வதற்கு முழுமை அடைவதற்கு நாடினால் ஜமா அஹ்லஹு, குடும்பத்தினரை ஒன்று சேர்த்து அவர்கள் பிரார்த்தனையிலே ஈடுபடுவார்கள் என்ற செய்தி தாரமியிலே ஃபி ஃபதாயில் குர்ஆன், குர்ஆனுடைய சிறப்புகள் என்ற பாடத்திலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குறிப்பாக இங்கு தொழுகையிலே ஹத்முல் குர்ஆன், குர்ஆனை பூர்த்தி செய்வதற்கு நபி வழியிலே எந்தவிதமான அடிப்படை ஆதாரங்களையும் காண முடியாமல் இருக்கின்றது. யாராவது மன் அலிம சுன்னத்தன் ஃபிதாலிக்க, அதில் நபி வழி இருப்பதாக அறிந்தால், நபிகளாருடைய சுன்னாவை அறிந்த ஒருவர் அதன்படி அந்த ஆதாரத்தின்படி செயல்படுவது கடமை. அது வாஜிபின் மீது அறிவிக்கக்கூடிய ஆதாரமாக இருந்தால் கடமை, அல்லது முஸ்தஹப் விரும்பத்தக்கது என்ற அடிப்படையில் அறிவிக்கக்கூடிய ஆதாரமாக இருந்தால் அதை முஸ்தஹப் என்ற அடிப்படையில் அமல் செய்வது விரும்பத்தக்கது.
ஒமல்லம் யஅலம் ஃபி தாலிக ஹத்முல் குர்ஆன், குர்ஆனை பூர்த்தி செய்வதிலே ஆதாரங்களை அறியாத ஒருவன் ஃபலா யஃஅலு, அவன் எதையும் செய்ய மாட்டான். ஏனென்றால் லிஅன்னல் இபாதாத், வணக்க வழிபாடுகள் அனைத்தும் மப்னாஹ அல தௌகீஃப், இஜ்திஹாதுக்கு இடமே கிடையாது, தௌகீஃப் என்ற அடிப்படையின் மீது கட்டியமைக்கப்பட்டதாக இருக்கும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.